பெரிய மலை ஏறிட்டு கீழே இறங்கி வந்தா கூட இந்த அளவுக்கு டயர்ட் இருந்திருக்காது. இன்னைக்கு நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்தேன், அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு, எனக்கு மனசுலாம் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, மன உளைச்சலா இருக்கு, என்னோட எனர்ஜி ட்ரைன் அவுட் ஆன மாதிரி, என்னோட சக்தி எல்லாம் நான் இழந்த மாதிரி ஒரு மாதிரி தொய்வா இருக்கிறேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமா நீங்க இருக்கணும். நீங்க மலையேறிட்டு வந்த அளவுக்கு உங்களோட எனர்ஜி ட்ரைனா இருக்குதுன்னா, இன்னைக்கு ஆஃபீஸ் போயிட்டு வந்தீங்க, ஒருத்தரை பார்த்துட்டு வந்தீங்க, ஒரு மீட்டிங் போயிட்டு வந்தீங்கன்னா, நீங்க யாரு கூட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இந்த ஷார்ட்ஸ் முடியும் போது கூட நீங்க அந்த யோசனை பண்ணி பார்க்கலாம். நான் ஏன் இந்த விஷயத்தை இவ்வளவு பர்டிகுலரா சொல்றேன் அப்படின்னா, உங்க கூடயே இருக்கிற உங்களுக்கு பிடித்தமான நபரா இருக்கலாம், உங்க காதலன் காதலியா இருக்கலாம், உங்க கணவன் மனைவியா இருக்கலாம், அம்மா அப்பா இருக்கலாம், உறவினர்களா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். உங்களோட ஆற்றலை உறிஞ்சக்கூடிய ஒரு ஆளா அவங்க இருப்பாங்க. அது உங்களுக்கே தெரியாதுங்கிறத ஒரு பரிதாபகரமான விஷயம். சார் எப்படி சார் நான் கண்டுபிடிச்சுக்கிறது? ரொம்ப எப்ப பார்த்தாலும் சோகமயமாவே இருப்பாங்க. எனக்கு ஒன்றும் நடக்கல, எனக்கு இப்படித்தான், எனக்கு போச்சு, எல்லாம் போச்சு, என் லைஃபே வேஸ்ட்டு, எனக்கு எதுவும் நடக்க மாட்டேங்குது, இப்படி சோக கீதை வாச்சிட்டே இருப்பாங்க. தயவு செஞ்சு அவங்க கூடவே இருக்கவே இருக்காதீங்க. ரெண்டாவது, நம்மளை பத்தியே ப்ரைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. உனக்கு எல்லாம் நடக்குதுடா, உனக்கு எல்லாமே கிடைக்குதுடா, எனக்கு தான்டா கிடைக்கல, இப்படிதான் உனக்கு, நீ எல்லாம் எங்க போனாலும் சக்சஸ்ரா, நீ அப்படிறா அப்படிறா, நம்மளை தூபம் போட்டுட்டே இருக்காங்க பாத்தீங்களா? அவங்களும் ஒரு ஆற்றல் உறிஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க தான். இது மட்டும் இல்லாம உங்ககிட்ட எப்ப பார்த்தாலும் தஞ்சம் அடைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள ரொம்ப பரிதாபமான ஒரு பேத்தட்டிக் சுச்சுவேஷன்ல இருக்கிற மாதிரியே காமிச்சுக்குவாங்க. அவங்க சோக கீதை இசைக்கிறது மட்டும் இல்லாம உங்ககிட்ட ஹெல்ப் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் உங்களை நச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்க ஆபீஸ்லயோ குடும்பத்திலேயோ வெளியிலயோ இந்த மாதிரி இந்த மூன்று மனிதர்களை நீங்க சந்திச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா 100% நான் அடிச்சு சொல்றேன், உங்களோட ஆற்றல் ஒவ்வொரு நாளும் இழந்துகிட்டே போகும். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு தூக்கம் வராமையும் அந்த பிரச்சனையும் வரப்போகுது. அதனால இந்த ஆற்றல் உறிஞ்சும் காட்டேரிகள் கிட்ட இருந்து நீங்க தப்பிச்சுக்கணும் அப்படின்னா ஏதோ ஒரு பொய்யை சொல்லி அவங்க கிட்ட இருந்து நீங்க பேசக்கூடிய நேரத்தை கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிட்டு போங்க. உங்க ஆற்றலை உங்களால சேமிச்சு வாழ்க்கையில வெற்றி பெற முடியும்.